Welcome to Sandhya's Cooking Channel. நம்ம இன்றைக்கி லன்ச் மெனு தான் பண்ண போகிறோம். வாங்க, அதுக்கு ஃபஸ்ட்டு நான் கேஸ் ஆன் பண்ணிக்கிறேங்க. ஒரு மண் கடாய் ஒன்று வச்சுருக்கேன். கடாய் நல்லா காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க தேவையான அளவுக்கு. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் உளுந்து போட்டிருக்கேங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்க்குறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் ஒரு 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பாதி வதங்கிருச்சுங்க. இந்த டைமில் நான் ஒரு 10 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகா வச்சுருக்கேன். இது கொஞ்சம் தட்டி வச்சுருக்கேங்க உரல்ல, அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். போதுங்க, வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள், அப்புறம் 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேங்க. தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக, அதையும் சேர்த்துக்கிறேன். அது சீக்கிரம் வதங்கிறதுக்காக கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேங்க, கல் உப்பு. இதனால் கலரி விட்டுட்டாங்க. மூடி போட்டு வச்சுட்டா சீக்கிரமாக வதங்கும், கொஞ்சம் வேகமாக செஞ்சிருங்க. அதுக்குள்ளே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சாதம் வெந்துருச்சு, அதை வடித்து எடுத்துக்கலாம். பூண்டும் மிளகும் போட்டு நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போகிறோங்க. pepper potato fry பண்ண போகிறேன். அதுக்கு நான் கேஸ் ஆன் பண்ணி தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் உப்பு போட்டுட்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுக்கிறேன். போட்டு ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சிடலாம், மூடி போட்டு வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இந்த தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. இது கொஞ்சம் காய் வாட்டமாக இருக்கிறதுனால நான் இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருக்கேங்க. நீங்கள் நல்லா பழமாக கட் பண்ணி போட்டிங்கன்னா சீக்கிரமாக நம்மளுக்கு அது குழஞ்சி கொடுக்கும். தேவையான உப்பு சேர்த்து நான் அதை கடைஞ்சி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம அந்த காயை மாற்றிட்டேன் பாருங்கள், காய் நல்லா வெந்துருக்குது. இப்போ இதை எடுத்து நான் ஸ்ட்ரைன் பண்ணிக்கிறேங்க. அதுக்குள்ளே கடாய் வச்சுட்டு தேவையான எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சு உளுத்த பருப்பை போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போடுறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். பூண்டு மிளகு ஜீரகம் தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயில் வதக்கும் போது ரொம்ப ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. இதுக்கு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு நான் வடிகட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வேணால் தோல் உரிச்சிட்டு போடுங்க, நான் அப்படியே சேர்த்துருக்கேன். இது ஒரு 90% வெந்திருக்குங்க. நம்ம சும்மா மொறு மொறுன்னு வேணும்னா கொஞ்சம் அடுப்பில் வச்சுப்போம், இல்லைன்னா நம்ம வதக்கி எடுத்து வச்சுக்கலாங்க. வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். நம்ம தக்காளி கடைச்சலும் பெப்பர் பொட்டேட்டோ ஃப்ரையும் ரெடிங்க. சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. நன்றி, வணக்கம்.